வணக்கம் அன்பு நட்புகளே, நம்முகம்.காமிலிருந்து Dr. SETHURAJA, CosmeticSurgeon. காது குத்துதல். காதை அணிவதற்காக நம்ம காது மடலை துளையிடுறது தான் காது குத்துதல். இது நம்ம மரபு வழியாக வரக்கூடிய ஒரு பாரம்பரிய நிகழ்ச்சி. இது மதம் சார்ந்தது மற்றும் அழகுக்காகவும் நம்ம காது குத்துறோம். தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு, தமிழர்கள் பொறுத்தளவுக்கு காதணி விழாங்கிறது ஒரு சிறப்பான குடும்ப விழா. சிறுவரோ சிறுமியோ மாமன் மடியில் உட்கார வச்சு குலதெய்வம் கோயிலில் காது குத்தி கூடவே என்ன பண்ணுவோம், மொட்டையும் அடிச்சிருவோம். அடிச்சுட்டு நமக்கு வந்த உறவினர்களுக்கு எல்லாமே சைவமோ அசைவமோ கெடா வெட்டுதெல்லாம் நடக்கும். கொடுக்குற விழா தான் நம்ம காதணி விழா. இது இந்தியா, பிரேசில், நைஜீரியா போன்ற நாடுகளிலையும் ரொம்ப ஒரு காமனான விஷயமா இருக்குது. ஆல்ப்ஸ் மலையில் ஒரு மம்மியை கண்டெடுத்தாங்க. அந்த மம்மி ஒரு சுமார் கிமு 3300 வருஷத்துக்கு முற்பட்டது. அதில் பார்த்தா காது குத்துன அடையாளம் இருக்குது. அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தா இந்த காது குத்துற பழக்கம் நமக்கு ஒரு 5500 வருஷங்களுக்கு முன்னாடியே நம்மக்கிட்ட இருந்திருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இதுவே ஆயுர்வேதத்தில் இந்த காது குத்தலுக்கு கர்ணவேதா அப்படின்னு சொல்கிறோம். இந்த காதணி அணிவதால் சயின்டிஃபிக்காக ஏதாவது பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக இருக்குது. ஆயுர்வேதத்துலேயும் வர்ம கலையிலையும் நமக்கு வர்ம புள்ளிகள், வர்ம கோடுகள், அதாவது மெரிடியன் சொல்கிற விஷயங்கள்லாம் நமக்கு காது வழியாக போகிறதுனால அந்த இடத்துல துளையிடுறதுனால அந்த புள்ளிகள்லாம் தூண்டப்படுது. அதனால் என்ன ஆகுதுன்னா மூளையோட செயல்திறன் மற்றும் நினைவாற்றல் அதிகமாகுது. இது மட்டும் இல்லை, கண் பார்வையும் அதிகமாகுது மற்றும் மன அழுத்தம் குறையுது அப்படின்றது நம்மளோட நம்பிக்கை. AAP, American Academy of Pediatrics என்ன சொல்கிறாங்கன்னா, காது குத்தலுக்கு சில அட்வைசஸில் கொடுக்குறாங்க. முதல் 6 மாதத்துக்கு காது குத்துறதை தவிர்த்து கொள்ளுங்கள், அப்போ தான் இன்ஃபெக்ஷனுக்கான ரேட்டு குறையும், எதிர்ப்பு சக்தி குழந்தைங்களுக்கு கொஞ்சம் கூடி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம உபயோகப்படுத்தக்கூடிய நீடில், காதணிகள் எல்லாத்தையுமே ஸ்டெரைலாக பண்ண சொல்கிறாங்க. அதே போல் குழந்தைங்களுக்கு ரொம்ப வலி இல்லாமல் மருத்து போகிற மாதிரி க்ரீம்ஸ், ஜெல் ஏதோ உபயோகப்படுத்திட்டு காது குத்துங்க அப்படின்னு சொல்லி சில அட்வைஸுக்கு கொடுக்குறாங்க. இந்த காதணிகளை நம்ம காதில் எந்தெந்த பகுதியில் நம்ம குத்துறோங்கிறத வச்சு பல வகைப்படுத்துகிறோம். உதாரணத்துக்கு கோப்பு, முறுக்கு குச்சி, லோலாக்கு, எடத்தட்டு, உணப்பத்தட்டு, தண்டடி ஒன்று பல பேர் அதுக்கு நம்ம சொல்கிறோம். இந்த காதணியை பொறுத்தளவுக்கு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் இருக்குது. நிறைய இடத்துல என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த பூச்சிகள் மாதிரிலாம் காதணிகள் அணிகிறாங்க. அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா அந்த ஸ்பைடர் மாதிரியே காதணி இருக்குது. அதை போட்டுக்கிட்டால் காதில் ஏதோ ஸ்பைடர் இருக்கிற மாதிரியே இருக்குது, ஆனால் அது காதணி தான். இந்த காது வளர்த்தல் அப்படிங்கிறது நம்ம தென் தமிழ்நாட்டில் ரொம்ப ஃபேமஸான விஷயம். பல தோடுகளை நம்ம போட்டு காதை நல்லா வளர்த்தி வைக்கிறது ஒரு பெருமைக்குரியான விஷயமா இருக்குது. ஆனால் இப்போ அந்த பழக்கமெல்லாம் குறைஞ்சிட்டே வருது. அதே போல் நம்ம ஆப்பிரிக்கன் கண்ட்ரியில் கழுத்து வளர்த்தல் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அது என்ன அப்படின்னா, நம்ம கழுத்தில் என்ன பண்ணுவாங்க, வந்து அதிகப்படியான ரிங்கை நம்ம போட்டு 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 கழுத்தை நீட்டமாக கொண்டு வர்றது அவங்களுக்கு ஒரு பெருமைக்குரிய விஷயமா இருக்குது.
இந்த காது குத்தல் சம்பந்தமாக ஒரு 3 இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒன்று, இரு நண்பர்கள், எல்லாம் வளர்ந்த நண்பர்கள். அதில் ஒருத்தருக்கு காது குத்தாமல் இருக்குது. ஸோ அந்த நண்பருக்காக என்ன பண்ணுறாங்க, காது குத்தணும்னு சொல்லி ஒரு பெரிய விழாவாக எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிவிட்டு காது குத்த வராங்க. அப்போ அந்த நண்பர் காது குத்த ஒத்துக்க மாட்டேங்கிறார். எல்லாம் சேர்ந்து பிடிச்சி அவர் காது குத்துறாங்க. அந்த கூட்டத்தில் நடந்த விஷயம் கடைசி என்னென்னா, காது குத்த வேண்டிய நபருக்கு பதிலாக அவரோட ஃப்ரெண்டுக்கு காது குத்திடுறாங்க. இது எங்கே கேள்விப்பட்ட இன்சிடென்ட் மாதிரி இருக்கும். ஒன்றும் இல்லை, நம்ம சத்யராஜன் கவுண்டமணி படத்தில் வரக்கூடிய விஷயம். இன்னொருத்தர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவர் மொய் பணத்துக்காக அவர் வளர்ந்து ஒரு பெரியவரே ஆயிட்டார், இருந்தாலும் அவர் திரும்ப திரும்ப காது குத்திக்கிட்டே இருப்பார். அது யாருன்னா நம்ம பரோட்டா சூரி தான். மூணாவது இன்சிடென்ட் என்ன அப்படின்னா, ஒருத்தர் நம்ம அம்மனோட உண்டியிலேயே விழுந்து அம்மனோட ப்ராப்பர்ட்டியவே ஆயிடுவார். அவரோட தொந்தரவுகள் தாங்க முடியாமல் பக்தர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஆளுக்கு ஒரு காதினியை எடுத்துகிட்டு வந்து எங்களுக்கு வேண்டுதல் இருக்குன்னு அவரை பிடிச்சி காது ஃபுல்லாக எல்லாம் காது குத்திடுவாங்க. இது யாரும் தெரியுமா? விவேக் நடித்த ஒரு படத்துல எல்லாம் வரக்கூடிய நகைச்சுவை. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நிறையா இருக்குது. அதே மாதிரி காது சம்மந்தமாக, காதணி சம்மந்தமாக ஒரு பாடல் இருக்குது. காதோரம் லோலாக்கு கதை சொல்லுதையா. நன்றி அன்பு நட்புகளே, மீண்டும் சந்திப்போம். அடுத்த தலைப்பு நம்ம கண்கள் பற்றியது. அன்போடு என் கண்மணி.